வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பொரிச்சா. போன மீனை
இதான் மாவுளா பொரிச்ச மீன், இது லெமன் சாதம்.
ஓகே, மீன் ஒன்று வேகலை வந்து போடு என்ன. இப்போ என்ன சமைக்க போகிறோம்? கடல் மேலே சரியான ஹீட்டு, அதனால் குரல் கொடுத்து பேசக்கூட முடியலை, தொண்டையெல்லாம் கட்டி போச்சு. லெமன் பொடி, அதனாலேயே கடல் மேலே ஓன் வாய்ஸ் கொடுக்காம எடிட்டிங் வாய்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸே கொடுக்காம தான் நிறையா வீடியோஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த சமையல் வீடியோவுக்கு மட்டும்தான் ஓன் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கிறேங்க. ஏன்னா எல்லாருமே நிறைய பேர் வந்து மீன் பிடிக்கிறத விட மீன் பிடிச்சி சாப்பிட்றோம் பாருங்க, அதுதான் நிறைய நண்பர்கள் வந்து விரும்பி பார்க்குறீங்க. அதனால தான் நம்ம கடல் மேலே சமைக்கிற வீடியோ மட்டும் நம்ம ஓன் வாய்ஸாக கொடுத்துருவோம், ஒரிஜினலாக பேசிடுவோம், ரைட்டோ தப்போ அப்படியே ஃப்ளோவிங்காகவே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் வீடியோவுக்கு ஓன் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். லெமன் நாங்கள் அட்டியில் வேளாண்டுட்டு இருந்தனால லெமனை கட் பண்ணி புழிஞ்சதெல்லாம் எடுக்கல. ஆல்ரெடி அவர் லெமனை கட் பண்ணி புழிஞ்சு எடுத்துட்டார். புளிய புளின்னு புழிஞ்சு எடுத்துட்டார். கொட்டை மட்டும்தான் மிச்சம். வேக வேகமாக ஓடுறான் தண்ணி ஊற்றுறதுக்கு, அடி பிடிச்சிட கூடாதுல. அதனால அட்டியில் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் அங்கே போய் மடி கொஞ்சம் கிழிஞ்சு போச்சு, அதனால் மடியும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடா 10 பேர் கடலுக்கு போனோம்னு சொன்னீங்க, 3 பேர் தான் மடி கட்டுறாப்புல, ஒரு ஆள் பல்லு விளக்குறாப்புல, ஒரு ஆள் சமைக்காப்புல அப்படின்னு நினைக்காதீங்க. 3 பேர் வந்து ஸ்டோருக்குள்ள ஐஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க மீனுக்கு. சமைக்க போகிற மீனை பார்த்துக்கோங்க. எங்கள் ஊரில் வந்து இதை மாவுளா அப்படின்னு சொல்லுவோம்.
என்னடா இவன் பார்க்குறவன் என்னடா இது மாவுளை தானே, வேற என்ன மீன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிண்டல் பண்ணலாம். ஏன்னா நம்ம ஊரில் மாவுளை, நம்ம ராமேஸ்வரம் பாம்பன் பகுதியிலாம் இந்த மீன் வந்து மாவுளை தான். ஆனால் கேரளா சைட்லாம் போனீங்கன்னா இதை சீலான்னு சொல்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன் இந்த மீனோட பேரை. நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் நிறைய பேர் புதுசாக இருக்கலாம், மீன்களை பற்றி தெரியாதவங்களா இருக்கலாம். அதனால தான் மீன்களோட பேரை சொல்கிறோம். நீங்கள் இந்த மாதிரி மீன்களை பேர் சொல்லி வாங்குறதுக்கு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு தடவையும் நம்ம மீன்களோட பேரை சொல்கிறோம். இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பொரிச்சா. இன்றைக்கி வந்து இதை பொறிக்க தான் போகிறோம். எப்போவுமே அவர் டேஸ்ட் பார்த்துக்கிடுவார், உப்புலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கம்மியாக இருந்தால் உப்பு போட்டுக்கிடுவார் அவர். ஆஃப் பண்ணியாச்சு.
சட்டி ஒரு சட்டியா இருக்கு.
எதுக்கு இப்படி சுற்றி துணியை வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. ஏன்னா நம்ம வீடாக இருந்தால் சும்மா வச்சிடலாம். இது வந்து போட்டு அங்கிட்டுக்கிட்டு ஆடும், அதனால் கொட்டிடும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி துணியை வந்து செருக்க வச்சிருக்காரு. இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் அந்த ஏனம் எப்படி ஆடுதுன்னு பாருங்க. இதே வீடாக இருந்தால் இப்படி ஆடுமா? ஆடாது. இங்கே சமையலில் பொரிக்கிறதுக்கு இந்த மீனை வெட்டிக்கிட்டு இருக்கான் மாவுளாவை. இப்போ அங்கிட்ட ஒருத்தனை காட்டுறேன் பாருங்க. நாரி போன மீனை வீட்டுக்கு கருவாடை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு விரி கருவாடை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு வெட்டிக்கிட்டு இருக்கான். பார்த்துக்கிறேங்க. பீஸை பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு தலையை ஏன் வெட்டுறான் தெரியுமா? அந்த தலையில் உள்ள அந்த கொழுப்பு அக்கறை பார்த்தீங்களா? எவ்வளோ கழிவு இருக்கு. கரெக்டாக அந்த இடத்துல தான் கழிவுகள் நிறையா இருக்கும். சென ஆளே இல்லாத இடத்தில் இழுபட்டு போகின்றோம்.
Master catering படிச்சிருக்காப்புல, அதனால மீனை கட்டிங் பண்ணுறதெல்லாம் பயங்கரமாக பண்ணுறாப்புல. மீனை இப்படி காலால் மிதித்து பிடிச்சிட்டோம்னா அங்கிட்டு ஓடாது, அதுக்காக தான் வலிக்கிட்டு வலிக்கிட்டு ஓடும்ல, அதுக்காக தான். அதுக்காக உடனே சாப்பிட்ற மீனை மிதிக்கிறான் கொள்றான் அப்படின்னு சொல்லிட்டு கமாண்ட்ஸ் அள்ளி தெளிக்காதீங்க. ஏன்னா அந்த மீனை சாப்பிட போகிறதே நாங்கள் தான், இது விற்பனைக்குள்ள மீன் இல்லை. மூணாவது மீன் இப்போ வெட்டுறது மாவுளா. தலையை கட் பண்ணி லாக்கா வச்சுருக்கீங்களே, அதை கீழே ஓட்டுருவீங்களாக்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்காதீங்க. அந்த தலையில் உள்ளதை அந்த கொழுப்பையெல்லாம் க்ளீன் பண்ணி லாஸ்ட்டாக கட் பண்ணதுக்காக தான் லாக்கா வச்சுருக்கு. ஏன்னா வந்து தலையில தான் டேஸ்ட்டுங்கிறது அதிகபட்சம் இருக்குது எல்லா மீன்கள்லையுமே. அதனால் தலையத்தை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
போட்டு விட்றா.
ஒரு வழியாக 3 மாவுளா மீனையுமே வெட்டி முடிச்சாச்சு. இப்போ அதை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். விரிகருவாடு கிண்டலையா? பொரிச்சு கிண்ட போறியோ? லெமனை கிண்டலையா?
பொரிச்சு போட்டு கட்டி சூடா இருக்குல்ல சாப்பாடு. அதை போட்டு அந்த பிசு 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 பிசு.
குறைஞ்சபட்சம் ஒரு நாள் பொரிக்கிறேன்னு 3 நாள் யூஸ் பண்ணுவோம். 3 நாள்.
கடல் மேலே நாங்கள் அப்படித்தான் பார்த்துக்கிறோங்க.
3 நாளைக்கு அப்புறம் தான் கொட்டுவோம். ஏன்னா நிறைய எண்ணெய் போயிட்டு வாங்கிட்டு வர முடியாதுல்ல. அதனால என்ன மீன் பொரிச்சாலும் சரி,
பார்த்துக்க, ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் வந்து உன்னை பிடிக்க போகிறாப்புல.
ஏன் பிடிக்க போறான்? எனக்கான உணவு நான் தயாரிக்கிறேன். நான் விற்க செய்யறேன் நினைச்சிட்டு இருக்கு.
எங்களுக்கு சமைச்சு கொடுக்குறீங்கள மறுபடி ஃபுட் சேஃப்டி எங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றாச்சுன்னா ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் உங்களை தான் பிடிப்பாரு, பார்த்துக்கிறீங்க.
அவனை கடல் மேலே சொல்லிங்க.
ஆஃபீஸர் இதை பார்த்தீங்கன்னா கடல் மேலே வந்து எங்களை பிடிச்சிக்கிறீங்க. பக்கம் போல் மிரிண்டா எண்ணெய். என்னைக்கு எதுவும் ஸ்பான்சர் பண்ணோம்னா கடல் ராசாவை கான்டாக்ட் பண்ணுங்கள், ஸ்பான்சர் பண்ணிடுவோம், ப்ரமோஷன் பண்ணிடுவோம். மங்களூரில் உள்ள ஒரு fish ஃப்ரை பொடியை பாருங்கள். டெய்லியா R4 daily
கால் போயிட்டு
பார்த்தீங்கன்னா
போய் அதில் போட்டிருப்பேன். நான்
குட் லைஃபா. இதை குடிக்கிற எங்களுக்கு பேட் லைஃபு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா பால் 9 மாதம் கெடாதான். 9 மாதம் கெடாதுன்னா அப்போ இது எந்த அளவுக்கு இருக்கும், எந்த அளவுக்கு கெமிக்கல் இருக்கும் பாருங்க.
பால் கிடையாது.
இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் நாங்கள் கடலுக்கு வாங்கிட்டு போகிறோம். வேறு வேறு வச்சுருக்காங்க. Good life good life, bad லைஃப்னு வைங்கடா. பார்ப்போம் எதுக்கு அடுத்தான திட்ட. சுற்றி சுற்றி ஸ்டேரிங் பிடிக்காங்க. மொதல் மீனை போட்டாச்சு, ரெண்டாவது, மூணாவது. ஒரு சட்டியில் எத்தனை பீஸ் போடுறேன்னு பார்ப்போம். 4 ஒத்துட்டா 5 6 7 8 9 10. 10 போட்டுடலாமா? 10 பீஸு, 10 பீஸு. எங்களுக்கு 11 பீஸு, 11 பீஸு. ஒரு சட்டியில் 11 பீஸு பொரிய போட்டிருக்கு.
நல்லா கம்ம கம்மன்னு வாடை வருது லெமன் சாதம். இதை ஓகே, மீன் ஒன்று வேகலை வந்துக்கிட்டு தான் இருக்குது. நல்லா வரங்க கிண்டட்டும். ஓகே, ஃபினிஷிங் டச் முடிஞ்சுச்சு. மீன் சாப்பிட்றத விட அந்த மீன் ஸ்மெல்லு இருக்கு பாருங்க. அப்பா அப்பா, மீன் ஸ்மெல்லை வச்சே ஒரு கஞ்சி அடிக்கலாமுங்க. ஒரு கோப்பை கஞ்சி அடிக்கலாம். ஐயோ, அங்கிட்டு பார்த்துக்கிட்டு அதுக்குள்ளே மீன் எடுத்துட்டானே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அட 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 அடா. எத்தனை பேருக்கு இதை பார்க்கும்போது நாக்கு ஊறுது அப்படின்னு சொல்லுங்க, வாய் ஊறுதுன்னு. எனக்கு பார்க்கும் போது எச்சில் ஊறுதுங்க இந்த மீனை பார்க்கும்போது. பார்த்து தெறிக்குது தெறிக்குது, என்ன தெறிக்குது பாருங்க. உங்களுக்காக இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் இந்த மீனை. எப்படி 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 இருக்கு? மசாலா நல்லா பிடிச்சிருக்கா? உங்களுக்கு இந்த மீன் பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ண தட்டி விட்டு எனக்கும் இந்த மீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்படியே பார்சல் அனுப்பி விட்ருவோம் உங்கள் அட்ரஸுக்கு. கடல் ராதா சீ ஃபுட்லேருந்து. முதல் சாப்பாடு டிரைவருக்கு 3 பீஸு. சாப்பாடு அங்கே போயிடுச்சு. மீன் ஒட்டிக்கிட்டு வர மாட்டேங்குதுங்க.
ஒட்டாது தண்ணியில
ஏன் போட்டுது?
ஓவர் தண்ணி மிஸ் ஆயிட்டுல.
சரி, மசாலாவோட.
நாங்கள் தோசைக்கல்லில் போட்டு பொரிச்சு எடுக்கலை, எண்ணெய் சட்டியில் போட்டு முக்கி எடுக்கிறோம் மீனை. இது சிக்கன் 65 மாதிரி மீன் 65, fish 65 பார்த்துக்கிறீங்க.
தோசைக்கல்ல பொரிக்கலாம், ஆனா இங்க அது வேலை இல்லை.
தோசைக்கல்லில் பொரிக்கிறது வந்து ரொம்ப லேட் ஆகும் இங்கே கடல் மேலே. அதே மாதிரி தோசைக்கல்ல இருந்தால் எண்ணெய் அங்கிட்டுக்கிட்டு ஓடும், போட்டு அங்கிட்டுக்கிட்டு ஆட்டத்துக்கு அங்கிட்டுக்கிட்டு ஓடும் எண்ணெய். அதனாலே மேக்ஸிமம் எல்லா போட்டுகள்லையுமே வந்து இந்த மாதிரி சட்டியில் தான் பொரிப்பாங்க.
இல்ல தோசைக்கல்னா ரெண்டு பரட்டு பரட்டணும்.
இது ஒரே வெரைட்டி. அது மட்டும் இல்லாமல் காற்று கடலுக்கு அங்கிட்டு ஓடும்ல, எண்ணெய் கீழே கொட்டும்ல.
என்ன கொட்டாது, என்ன அவ்வளவு கூட்ட மாட்டோம்ல.
ஓகே, மீனை பார்க்க பார்க்க எனக்கு நாக்கு ஊறுது. அதனால நான் போய் செனையை பார்த்துக்கிறேங்க.
சென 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 வெடிக்கு, சென வெடிக்கு.
செனையை காட்டுறா, செனையை காட்டுறாங்க. இதான் செனை, மீனோட செனை கரு. சரி, இதை பார்க்க பார்க்க எனக்கு நாக்கு ஊறுது, எச்சில் ஊறுது. ஸோ நான் போய் ப்ரெஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். செனையை கணக்குடா, கிண்டியாக்கும்டா. இவன் என்ன மீனே இல்லாமல் தின்னுக்கிட்டு இருக்கான்.
மீனை முடிச்சாச்சு,
அவன் தின்ன மீன் தான் இருக்கு பாருங்க.
வச்சு முடிஞ்ச
பாரு உங்கள் ஆவல் டேஸ்ட் எப்படி இருக்கு மாவுளா?
இந்த மாதிரி
செனை செனை எப்படி இருந்துச்சு செனை?
சனால ருசியா இருந்துச்சு. கொஞ்சம் விழுக்கு விழுக்குன்னு இருந்துச்சு.
நிஜம். இல்ல இல்ல இல்ல, வீடியோ காலம் சொல்ல முடியாது. நிஜமா மீன் நல்லா இல்ல.
ஏ ஸோ நான் சாப்பிட்டு சூப்பராக தான் இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு.
இல்ல, நான் சாப்பிட்ட மீன் நல்லா இல்ல.
நான் சாப்பிட்டது நல்லா இருந்துச்சுன்னா, நான் 3 பீஸ் சாப்பிட்டேன், 3 பீஸுமே சூப்பராக இருந்துச்சு.
நல்லா தான் இருக்கு.
மீனுக்கும் செனைக்கும் என்ன வித்தியாசம் திங்கிற சாப்பாடு டேஸ்ட்டில்? என்னடா சிரிக்க,
சென நல்லா பொசு பொசுன்னு இருக்கேன், சதை கொஞ்சம் ஹார்டா இருக்கு.
என்ன டேஸ்ட்டு கேட்கண்டா? டேஸ்ட்டுக்கு ஏதாவது ஒரு வித்தியாசம் இருக்கும்லடா. இப்போ சதை சாப்பிட்றதுக்கு செனை சாப்பிட்றதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கும்ல.
டேஸ்ட் என்ன, சென ஒரு மாதிரி விழுக்கு விழுக்குன்னு இருக்குங்க. இது கொஞ்சம் சாஃப்டா இருக்கு.
விழுக்கு விழுக்குன்னு இருக்குது சாப்பிட்றது கேட்டு.
ருசி ருசி
ருசி ருசி எப்படி இருக்கும், என்ன ஒரு வித்தியாசம்?
இது ரெண்டும் அதே மாதிரி தான் இருக்கு.
சென நெய் மாதிரி இருக்கு. என்ன மீன் வந்து சும்மா தானே.
ஏன் நாங்கள்லாம் சாப்பிட்டோம் ஊறுகாய் இல்லாமல்.
நீ சாப்பிடுவியா?
இது காட்டு, மீனை காட்டு, மீனை காட்டு. செனையத்தான் முதல்ல சாப்பிடுவீங்களா? செனை இதுதான் பார்த்தீங்களா? செனைனா மீனோட கரு, கரு தானடா.
ஆமா,
கரு உருவாகிறது, அதை அப்படியே நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பார்த்துக்கிறோங்க ஒரு கருவை. ஆனால் செனை வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போது எதுக்கு ஒவ்வொரு ஆளாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அட்டியில், அதாவது கடை போட்டில் வந்து வலை கிழிஞ்சு போய் அதை கெட்டிக்கிட்டு இருக்காங்க, அதை சரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஒவ்வொரு ஆளாக வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ நம்ம காலையில் மூணாவது நாள் பகலில் லெமன் சாதம் அண்டு மாவுளா பொரியல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம கடல் ராசா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இதான் மாவுளா பொரிச்ச மீன், இது லெமன் சாதம். இப்போ சாப்பிட போகிறோம்.
இன்னைக்கு ஒரு புடி
மூணாவது நாள்
முட்டை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சாப்பிட்டு சொல்லிட்டு
ரொம்ப அட்டாசமாக இருக்குது. இந்த மீனை நீங்கள் மங்களூரில் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. எங்கள் ஊரில் அழகான நீட்டான மீன். இது பேர் மாவுளா. உங்கள் ஊரில் என்ன பேருன்னு தெரியல.
நம்ம ஊரில் மாவுல, கேரளாவில் சீலா.
தாண்டாய்
செனையை பற்றி சொல்லுங்க.
ஏன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குது.
என்ன அருமையா இருக்கிறது.
அடுத்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்க.
உங்க ரிவ்யூவை
நல்லா இல்ல?
நல்லா இருக்கு.
சொல்லப்பா.
செல்லோட பிடிக்கிருக்காப்ல
இவரை பாருங்க, ரெண்டு மீன் ஊறுகாய் சாப்பிட்றதா வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க பாருங்க, முகத்துக்கு சோப்பு போட்டுட்டு வந்திருக்காரு.
இல்ல, ஆப்பர் வேற இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல சகல. நான் போன் பண்ணி கேட்பேன்.
அங்க பார்த்தீங்களா சோப்பு?
ஏப்ப நான் போனோன்னா முன்னாடி போன் பண்ணி கேட்பேன். ஏ 10
மேல இருக்கு. அதனால
ஆமாம்,
மங்களூர் பிளைட் அனுப்ப சொல்லு போவோம்.
ஃப்ளைட்லாம் போயிட்டு இங்கேருந்து ஒரு 3 மணி நேரம், அங்கேருந்து ஒரு 3 மணி நேரம் வந்துடலாம்.
அந்த முத்து மேனேஜர் தோமஸ் அப்பா இருக்கா, அவ என்ன சொன்னாலும் கேட்பான். அவ தான் மேனேஜர்.
என்ன உனக்கு செனை இல்லையா? செனை உனக்கு இல்லையா?
மூத்தவங்களா
ஆ கல்யாணம் அது எது ஃபோன் பண்ணி சொன்னாலும் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்போ வேணாலும் வந்து திரும்பிக்கிறேன்னு சொல்லுவான்.
மேனேஜரா?
அதான் மேனேஜர்.
ஐயமா கதை அடஸ்டாப்லையா இல்லையா?
வால் பகுதியில நிறைய சத்து இருக்கு, குதிரை வேக எனர்ஜி. அதை அடைச்சிருவான் இனிமே. அப்பவே படுத்துலாம் பாட்டை போட்டு.
பாடாக வளையத்துல பாட்டை போட்டுருப்பாப்ல நேரம்.
அது ஓடுதுல.